காஃபி வித் கடவுள் இனி எல்லா நாளும் இனிய நாளே. மூன்று பக்தி தொடர்கள் எளிய தமிழில் தினமும் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை காணத் தவறாதீர்கள். உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில்.
காவிரி கரையோர மக்களுக்கு ஈரோடு மாவட்ட நிர்வாகம் சார்பில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பவானி தாலுகாவிற்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் முதற்கட்டமாக மேட்டூர் அணையிலிருந்து இன்று காலை ஐந்தாயிரம் கன அடி தண்ணீர் காவிரி ஆற்றில் திறக்கப்பட உள்ளது. நாமக்கல் மாவட்டத்தில் காவிரி கரையோர மக்களுக்கு நகராட்சி நிர்வாகம் சார்பில் ஒலிபெருக்கி மூலம் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பள்ளிப்பாளையம் பகுதியில் உள்ள ஜனதா நகர், மீனவர் தெரு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நகராட்சி நிர்வாகத்தினர் சார்பில் ஆட்டோ மூலம் ஒலிபெருக்கி வாயிலாக பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருவதால் நீர்மட்டம் நூற்று மூன்று அடியாக அதிகரித்துள்ளது. கர்நாடக மாநிலம் கே ஆர் எஸ் மற்றும் கபினி அணைகளிலிருந்து அதிகளவில் உபரி நீர் திறப்பின் எதிரொலியாக மேட்டூர் அணைக்கரை நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. மேட்டூர் அணை எழுபத்தோராவது முறையாக நூறு அடியை எட்டிய நிலையில் இரவு எட்டு மணி நிலவரப்படி அணைக்கு நீர்வரத்து ஒரு லட்சத்து இருபத்து மூன்றாயிரத்து நூற்று எண்பத்து நான்கு கனஅடியாக இருப்பதால் அணையின் நீர்மட்டம் நூற்று மூன்று அடியாக உயர்ந்துள்ளது. அணையின் நீர் இருப்பு அறுபத்தெட்டு டிஎம்சியாக உயர்ந்துள்ளது. அணையிலிருந்து குடிநீர் தேவைக்கு ஆயிரம் கனஅடி தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது.
காஃபி வித் கடவுள் இனி எல்லா நாளும் இனிய நாளே. மூன்று பக்தி தொடர்கள் எளிய தமிழில் தினமும் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை காணத் தவறாதீர்கள். உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில்.